ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி. இப்போ நம்ம பார்க்க போகிறது அபிராமி அந்தாதியில் வர 80வது பாடல். இந்த பாடல் நிலையான மனமகிழ்ச்சி நிலைத்திட சொல்ல வேண்டிய பாடல். இப்போ இந்த பாடலை பார்க்கலாம். கூட்டியவா என்னை தன் அடியாரில் கொடிய வினை ஓட்டியவா என் கண் ஓடியவா தன்னை உள்ள வண்ணம் காட்டியவா கண்ட கண்ணும் மனமும் களிக்கின்றவா ஆட்டியவா நடம் ஆடக தாமரை ஆரணங்கே. இந்த பாடலுடைய பொருள் என்னோட யூடியூப் சேனலில் கொடுத்துருக்கேன், அங்கே போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அபிராமி பட்டர் அன்னையோட காட்சியை கண்டவுடனே அன்னையோட காட்சியை பார்த்த ஆனந்தத்தில் இந்த பாடல் பாடியிருக்காரு. நீங்களும் இந்த பாடலை பாடி அபிராமி அன்னையை வழிபட்டு வாங்க. நிச்சயம் அபிராமி அன்னையோட அருள் உங்களுக்கும் கிடைக்கும். ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி.